இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரோகிணி தனது அம்மாவையும் கிறிஸையும் வந்து புது வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்து அங்கே வந்து பால் காய்ச்சி அவர்களை வந்து இருக்க வைக்கிறார். மேலும் அந்த வீட்டை வந்து வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கதவை பூட்டி வைத்துட்டு இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வீட்டுக்காரர்களோட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தனது அம்மாவுக்கு வந்து ரூல்ஸ் மேல் வந்து ரூல் போடுகிறார். மேலும் அந்த வீட்டிற்கு தேவையான சாமான்களை வந்து நான் வார வாரம் வந்து உங்களுக்கு வாங்கி தருகிறேன், நீங்கள் எதற்கும் வந்து வெளியே போக வேணாம் என்று சொல்கிறார். அதன் பின்பு வந்து கிறிஸையும் வெளியே போய் விளையாடக்கூடாது என்று சொல்கிறார்கள். இதற்கு வந்து நாங்கள் ஜெயிலில் இருந்திருக்கலாம் என ரோஹிணியின் அம்மா வந்து சொல்கிறார். இதை தொடர்ந்து கிறிஸை வந்து ஸ்கூல்ல சேர்ப்பதற்காக ரோஹிணியும் அவருடைய அம்மாவும் கிறிஸும் வந்து செல்கிறார்கள். அந்த நேரத்தில் அண்ணாமலையும் அங்கு வேலைக்காக வந்து செல்கிறார். அண்ணாமலையை வந்து இரண்டு வாரங்கள் கழித்து வருமாறு அவருடைய தகவல்களை வந்து வாங்கி வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். எனினும் வந்து இவர்கள் இருவரும் வந்து சந்திக்கவில்லை. பிள்ளையை வந்து ஸ்கூல்ல சேர்த்துட்டு வந்து ஸ்கூல் முடிஞ்சதும் பஸ்ஸில் வந்து ஏற்றி கவனமாக வரணும் அப்படின்னு சொல்லி கிறிஸுக்கு வந்து ரோஹிணி சொல்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணியின் அம்மா வீட்டு பக்கம் வந்து சவாரி போன முத்து அவர்களுடைய வீட்டை போய் பார்க்கிறார். ஆனால் வந்து வீடு பூட்டி இருப்பதால் ரோஹிணி அம்மாவுக்கு வந்து கால் பண்ணி அங்கிருந்த ரோஹிணி தனது அம்மாவிடம் இப்படித்தான் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதன்படி அவரும் நாங்கள் வந்து வேற ஊருக்கு வந்துட்டோம், இனிமேல் வந்து கால் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி முத்துவுக்கு வந்து சொல்கிறார்கள். அதன் பின்பு வீட்டுக்கு போன முத்து மீனாவிடம் நடந்ததை எல்லாம் வந்து சொல்லி இதை வந்து கிச்சனுக்கு வெளியே இருந்து வந்து ரோஹிணி கேட்கிறார். அத்துடன் வந்து நாம கிறிஸ்த கூட வந்து பேசுறது அவங்க அம்மாவுக்கு இல்லை, வேற யாருக்கோ வந்து பிடிக்காம இருக்குது போல அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுகிறார்கள். இதை கேட்டு ரோஹிணி வந்து அதிர்ச்சி அடைகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.